ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் காவியா. எனக்கு தற்போது வயது முப்பத்தி ரெண்டு. திருமணமாகிவிட்டது. ஆனால் எனக்கு இன்னும் குழந்தை இல்லை. நான் பட்டப்படிப்பு முடித்து மருத்துவமனை ஒன்றில் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டராக பணிபுரிந்து வருகிறேன். எனக்கு ஒரு அண்ணனும் அக்காவும் உள்ளனர். நாங்கள் ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அதனால் முதலில் என் அக்காவுக்கு திருமணம் செய்தார்கள். அதன் பின் அண்ணனுக்கு திருமணம் முடித்து பல வருடங்கள் கழித்து தான் எனக்கு திருமணம் ஆனது. என் திருமணம் ஒரு வித்தியாசமான திருமணம்தான். அவர் எங்கள் உறவுக்கார ஒருவரது மகன்தான். இந்த நிலையில் நான் வேலைக்கு சென்று வரும்போது என்னை பின்தொடர்வார். நான் ஏன் எதற்கென்றும் கேட்கவில்லை. ஏனென்றால் அப்படி கேட்பதாக இருந்தால் எத்தனை பேரை கேட்பது? அதனால் நான் கண்டு கொள்ளவில்லை. இந்த நிலையில்தான் திடீரென ஒரு நாள் என்னிடம் பேச வந்தார். நான் உறவினர் என்ற முறையில் பேசினேன். அதன் பின் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ அழகா இருக்க, அதோடு உன்னை நான் பல மாதங்களாக காதலிக்கிறேன், என்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாக கூறினான். அதை கேட்டு எனக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. அதனால் நான் எதுவும் சொல்லாமல் அன்று கடந்து விட்டேன். அவனை பற்றி சொல்லணும்னா வீட்டிற்கு ஒரே மகன், நல்ல வசதியான குடும்பத்தை சேர்ந்தவன். ஆனால் அவனிடம் ஒரு குறை இருந்தது. அது மது பழக்கத்துக்கு அடிமையாகி இருந்தான். அதனால் அவன் பலமுறை என்னிடம் வந்து அணுகினாலும் அவனது விருப்பத்தை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த விஷயம் அவனது பெற்றோர் வரை சென்றது. அதனால் அவர்கள் மகனின் ஆசையை நிறைவேற்ற அவனது பெற்றோர் மற்றும் பிற உறவினர்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து என் பெற்றோரிடம் என்னை பெண் கேட்டனர். அப்போது என் பெற்றோர் பெண்ணிடம் கேட்டு சொல்கிறோம் என்று சொல்லி அனுப்பி வைத்தனர். என் பெற்றோர் என்னிடம் கேட்டபோது மது பழக்கத்தை விட்டொழித்தால் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கூறினேன். அதை கேட்டு என் பெற்றோர் அதிர்ச்சியாயினர். அவன் குடிப்பானா? அப்படியென்றால் வேண்டாம். ஏனென்றால் மதுவுக்கு அடிமையானவர்கள் திருந்துவது அவ்வளவு சுலபமல்ல. உனக்கு வேற மாப்பிள்ளை பார்க்கிறோம் என்றனர் என் பெற்றோர். ஆனால் அவன் என்னை விடுவதாக தெரியவில்லை. அதோடு அவரின் பெற்றோர் வேறு எங்கேயோ போய் கல்யாணம் செய்து கொண்டாலும் இந்த காலத்தில் அவன் குடிக்காமல் இருப்பான் என்பதற்கு என்ன கேரண்டி? இப்படி ஒரு அழகான மருமகளை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், அவனும் அவனும் திருந்தி விடுவான் என்று சொன்னார்கள். அதனால் உறவினர் மகனை சிறு வயதிலிருந்தே அறிந்ததால் நிச்சயம் திருந்தி விடுவான் என்று நம்பினேன். அதற்கேற்ப அவனும் ஒரு சில மாதங்களில் குடிப்பழக்கத்தை விட்டுவிட்டான். பர்னிச்சர் கடை வைத்து பொறுப்பாக வியாபாரம் செய்ய ஆரம்பித்தான். தொடர்ந்து என்னை திருமணம் செய்ய விரும்பி தூது அனுப்பியபடி இருந்தான். இந்த நிலையில்தான் இவ்வளவு நாள் நம்மை விடாமல் துரத்துகிறான் என்றால் நிச்சயம் நம்மை கைவிட மாட்டான் என்று நானும் என் பெற்றோரிடம் கூறி திருமணத்துக்கு ஏற்பாடு செய்ய சொன்னேன். அவர்கள் வேண்டாம் என்று சொன்னார்கள். ஆனாலும் என் பிடிவாதத்தால் அரை மனதுடன் இரு ஆண்டுக்கு முன் எனக்கும் அவனுக்கும் திருமணம் செய்து வைத்தனர். ஆனால் திருமணம் ஆனவுடனே அவருக்கு பொறுப்பு வரணும் என்று சொல்லி எங்களை தனி கொடுத்தனம் வைத்துவிட்டனர். சில மாதங்கள் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் போனது. குழந்தை பாக்கியம் இதுவரை இல்லை. ஆனால் அவர் இப்போது மீண்டும் குடிக்க ஆரம்பித்து விட்டார். ஆரம்பத்தில் சில நாட்கள் இரவில் மட்டும் குடித்தவர் கடையை பணியாளர் பொறுப்பில் விட்டுவிட்டு மதிய நேரத்திலிருந்தே மது அருந்த துவங்கி விடுகிறார். இதனால் தினமும் பிரச்சனை ஏற்படுகிறது. ஏன் குடிக்கிறீங்க, ஏன் என் வாழ்க்கையை இப்படி சீரழிச்சிங்கன்னு கேட்டா, நான் எங்கடி சீரழிச்சேன் என்று கேட்கிறார். அப்போ இப்போ என் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்று கேட்டால், நமக்கு குழந்தை இல்லடி, என் நண்பர்கள் உறவினர்கள் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, பேசுறாங்க. அதான் வேதனை தாங்க முடியல, அதுக்காக தான் குடிக்கிறேன் என்கிறார். உன் வேதனைக்கு நீ குடிக்கிற, அப்ப எனக்கும் அப்படித்தானே, நான் என்ன பண்றது என்று கேட்டால், நீ எப்பவுமே அழகு தேவதை, இப்ப கூட உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆள் இருக்காங்க என்று பேச ஆரம்பித்து விடுகிறார். நான் தான் தப்பு பண்ணிட்டேன் என்கிறார். சரி, இப்ப என்ன, ரெண்டு வருஷம் தானே ஆகுது, நமக்கு குழந்தை பிறக்கும் என்றேன். ஆனாலும் அவர் அந்த குடியை விடவில்லை. குடிக்க ஏதோ ஒரு காரணம் கிடைத்து விட்டது. அதை காரணமாக சொல்லி தினமும் குடித்து குடித்து உடலை கெடுத்துக் கொள்கிறார். இதற்கெல்லாம் காரணம் அவருடைய நண்பர்கள்தான். திருமணமான பின்பும் குடிக்காமல் இருந்த நபரை குடிக்க வைத்து கெடுத்தது அவர்கள்தான். அவர்களிடம் சென்று ஏன் இப்படி பண்றீங்க, அவருக்குன்னு தொழில் இருக்கு, அவரை நம்பித்தானே நான் இருக்கேன், எங்கள் வாழ்க்கையை கெடுக்காதீங்க என்று கேட்டால், உன் புருஷனை நாங்களா குடிக்க கூப்பிடுறோம், அவனுக்கு ஒண்ணுமே தெரியாதா, நீ உன் புருஷனை கட்டுப்படுத்திக்கோ, எங்களை கேட்ட மரியாதை கெட்டுறோம் என்று கேவலமாக பேசுகிறார்கள். இதை பற்றி அறிந்த என் கணவன் அவர்களிடம் எதுக்கடி போய் கேட்கிற, அவங்க கிட்ட போய் எதுக்கு பேசுற என்று சொன்னவர், நான் ஒருத்தன் போதாதா என்று கேவலமாக பேசுவதோடு அடியும் அடிக்கிறார். அவர் ஒரு குடிநோயாளி என தெரிந்தே அவனுக்கு கழுத்தை நீட்டிய நான் முட்டாளாகி அதன் துர்பலன்களை இன்று அனுபவிக்கிறேன். ஏற்கனவே குடியை நிறுத்தி மீண்டுள்ளார் என கண் என் கணவர். அதனால் மீண்டும் நிரந்தரமாக குடியை நிறுத்துவது சாத்தியம் என்று எனக்கு தோன்றியது. அதனால் அன்று அவர் குடிக்காமல் இருந்தபோது விடியற்காலையிலே சில முடிவுகள் எடுத்து அவரிடம் பேச ஆரம்பித்தேன். குழந்தை பாக்கியம் இல்லாததே மனக்குறையாக சொல்லித்தானே குடிக்கிறீங்க, இன்னும் ரெண்டு வருஷத்துல நமக்கு குழந்தை பிறக்கும், அதுக்கு நான் கேரண்டி, ஆனா அது வரைக்கும் நீங்க குடிக்கக்கூடாது என்றேன். அதோடு நீ வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, இனி தனி குடித்தனம் வேண்டாம், உங்க அப்பா வீட்டுல எல்லாம் ஒன்னா இருக்கலாம் என்றேன். அதோடு இனி கடைக்கு உன் கூட நானும் வருவேன், நாம ஒன்னா போயிட்டு ஒன்னா வருவோம், உன் நண்பர்கள் யாரும் கடைக்கு வரக்கூடாது, அவங்க வந்தா அவங்க மரியாதை கெட்டுரும் என்றேன். இதற்கெல்லாம் ஓகே என்றால் உனக்கு தேவையான அனைத்தும் நீ விரும்பும் போதெல்லாம் கிடைக்கும் என்றேன். அதன்பின் இரண்டு நாட்களில் நாங்கள் என் மாமனார் வீட்டுக்கு சென்று விட்டோம். நானும் கடைக்கு சென்று வருகிறேன். ஆல்கஹால் அரக்கனிடமிருந்து என் கணவர் நிரந்தரமாக மீள கடவுளிடம் தினம் தினம் வேண்டிக் கொள்கிறேன். அவரும் என்னோடு கோவிலுக்கு வருகிறார். அதோடு அவர் விரும்பிய போதெல்லாம் அவர் விரும்பியது எவ்வளவு கஷ்டம் எனக்கு இருந்தாலும் அவருக்கு கிடைக்கிறது. தற்போது அதற்கும் தகுந்த மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பா குழந்தை வரம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. முன்பு நான் முன்பு சொன்னது போல புலம்பாமல், கணவர் மீது குற்றம் சாட்டாமல் தீரமாக கணவருடன் ஒன்றிணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். ஆனாலும் சில நேரங்களில் மீண்டும் குடிக்க சென்று விடுவாரோ என்ற பயம் வருகிறது, குறிப்பாக அவருடைய நண்பர்களை பார்க்கும்போது. ஆனாலும் நான் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கையோடு அவரோடு போராடி கொண்டிருக்கிறேன்.